கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதங்களை தியானித்து சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக நம்மை பலப்படுத்துகிறார். கலாத்தியர் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? தேவன் நம்முடைய சாபங்களையெல்லாம் நீக்கி நம்முடைய சாபத்தின் கட்டுகளையெல்லாம் முறித்து போட்டு ஆசீர்வாதத்தினாலே நம்மை நிரப்புகிறார். அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக அவர் மாற்றிவிட்டார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் அவர்களை அந்த ஆசீர்வாதமான ஏதேன் தோட்டத்திலிருந்து நீக்கிவிட்டு அவர்களை சபித்தார் என்கிறதை ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சர்ப்பம் சபிக்கப்பட்டது. ஆனால் ஆதாம் ஏவாள் அவருடைய குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அவருடைய பொருளாதாரம், அவர்கள் கையிட்டு செய்கிற வேலை, அவர்களுடைய சந்தோஷம், பாதுகாப்பு எல்லாமே பாதிக்கப்பட்டு விட்டது. தேவனோடு இருக்கிற உறவும் பாதிக்கப்பட்டு விட்டது. மொத்தமாக பூமியும் அதில் சபிக்கப்பட்டு விட்டது என்கிறத அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். சாபம் சொல்லும் பொழுது ஒரு கொடிய தீய வல்லமை, ஒரு மனுஷன் முன்னேற முடியாதபடிக்கு தோற்று போவதற்காகவே கொடுக்கப்படக்கூடிய வல்லமை, அதுதான் அந்த சாபம். அந்த சாபங்கள் பல விதத்தில் வருகிறத வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் பிரதானமாக தேவன் எழுதி கொடுத்திருக்கிற இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போகும்பொழுது சாபம் உண்டாகுகிறது என்கிறத வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாக பூமிக்கு வந்த பொழுது தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் சட்டத்திட்டங்களுக்கு, கட்டளைகளுக்கு எல்லாம் முற்றிலுமாக கீழ்ப்படிந்தவராக அவர் வாழ்ந்தார். நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை எல்லாம் கை கொண்ட ஒரே நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் போகும்பொழுது உண்டாக்கூடிய சகலவிதமான அந்த சாபங்கள் எல்லாம் அவர் மேலே சுமத்தப்பட்டு சிலுவையில் அதை சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையினால வசனம் சொல்லுகிறது, அவர் சிலுவையில் நமக்காக சாபமாகி அந்த நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்பதாக.
எதற்காக மீட்டு கொண்டார்? சாபத்திலிருந்து மீட்டு கொண்டார் என்று மாத்திரம் சொல்லாமல் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படிக்காக அவர் செய்துவிட்டார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை புறஜாதிகளாகிய நாமும் பெற்றுக்கொள்ளும்படிக்காகவும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினால் நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்காகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சாபமானார் என்பதாக. தேவன் ஆபிரகாமை அழைத்த பொழுது ஆதியாகமம் 12வது அதிகாரத்தில் ஒரு சில ஆசீர்வாதங்களை சொல்லுகிறார். உன்னை பெரிய ஜாதியாக ஆக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள், பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதாக. அந்த ஆசீர்வாதங்கள் மாத்திரம் இல்லாமல் நியாயப்பிரமாண வார்த்தைகளில் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது உண்டாக்கூடிய ஆசீர்வாதங்களை வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. உபாகமம் 28 முதல் 2 வசனங்களை கவனிங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். அதாவது நியாயப்பிரமாணத்திற்கு, தேவனுடைய கட்டளைகளுக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து நம்ம நடக்கும் பொழுது அதனால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள் 14வது வசனம் வரைக்கும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பட்டணத்தில் வெளியில் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, வரும்பொழுது போகும்போது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, உன்னுடைய கற்பத்தின் கனி, நிலத்தின் கனி, ஆடு மாடுகள் இதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன்னுடைய மாவு பிசைகிற தொட்டி, உன்னுடைய வருமானம், உன்னுடைய வேலை, நீ கையிட்டு செய்கிற வேலை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். சத்துருக்கள் உனக்கு விரோதமாக ஒரு வழியாக வந்து ஏழு வழியாக ஓடி போவாங்க. உனக்கு கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உன்னை கண்டு பயப்படுவார்கள். தேவன் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை தம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். வானம் உனக்கு மழையை பொய்யும். நீ கடன் வாங்குகிறவனாக அல்ல, கடன் கொடுக்கிறவனாக இருப்பாய் இப்படின்னு சொல்லி பல ஆசீர்வாதங்களை அந்த பகுதியில் அவர் சொல்லுகிறார். 15வது வசனத்திலிருந்து 68வது வசனம் வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமல் போகும்பொழுது உண்டாகிற சாபங்களை அங்கே பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. 114 விதமான சாபங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், சரீர ஆரோக்கியம், இருதயத்தினுடைய சமாதானம், மனதின் நிம்மதி, கையிட்டு செய்கிற வேலைகள் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்டு சாபத்தை அங்கே பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக சாபமான பொழுது இந்த நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து தான் அவர் என்னை மீட்டு கொண்டார். இன்றைக்கு நம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால் உண்டாகிற மீட்பு ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கெல்லாம் தேவன் என்னை நீங்களாக்கி மீட்டு விடுகிறார். அதுதான் அந்த பகுதியில் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்லாமல் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தையும் நாம் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்கிறோமா? அதாவது பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாய் எனக்குள்ளாக வந்து தங்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் நான் சுதந்திரித்துக் கொள்கிறேன். எபேசியர் புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. பாவ மன்னிப்பு, நீதிமானாக ஆக்கப்படுகிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக ஆக்கப்படுகிறோம், அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜபங்கள் கேட்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாக நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். எல்லா விதமான சாபத்திற்கும் நீங்களாக மீட்கப்பட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால சாத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு எனக்கு உண்டாகி இருக்கிறது. அவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய மகனாக என்னை அவர் மாற்றி விடுகிறார். தேவனோடு என்னை கிட்டி நெருங்கி வரச் செய்து ஜபத்தில் என்னை ஐக்கியப்படுத்தி விடுகிறார். அவருடைய வேதத்தை வாசித்து தியானிக்கிற அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். என்னுடைய தரித்திரத்தை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து விட்டபடியினால அவருடைய ஐஸ்வர்யத்தினால என்னை அவர் நிரப்புகிறார். தெய்வீக ஆரோக்கியத்தினால நிரப்புகிறார். பயங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி சமாதானத்தினால நிரப்புகிறார். இப்படியாக நித்திய ஜீவனை அடைகிற வரைக்கும் இருக்கக்கூடிய சகல விதமான ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களினால தேவன் நம்மை நிரப்பி விடுகிறார். 1 கொரிந்தியர் 16:22 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன், கர்த்தர் வருகிறார். ஒரு பயங்கரமான வசனம். அதாவது இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாதவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்க கடவது என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் வரப்போகிறாராம். இன்றைக்கு ஒரு மனுஷன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் அவன் கை கொண்டு தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் ஆசீர்வதிக்கப்பட முடியும்னு சொன்னால் ஒரு மனுஷனும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அந்த நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டு கீழ்ப்படிந்தவராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதனால தான் இந்த வசனம் சொல்லுகிறது, அவரிடத்தில் அன்பு கூறாதவன், அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவரை அன்பு கூர்ந்து அவரை தேடாதவர்கள், அவரை ஆராதிக்காதவர்கள், அவருடைய வார்த்தையின்படி வாழ அர்ப்பணிக்காதவர்கள், அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் புஸ்தகம் 23வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமாய் இல்லாமல் உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக அவர் மாற்றி விடுகிறார் என்றால் என்ன அர்த்தம்? நம்மை ஆசீர்வதிப்பதில் திருத்துவ தேவன் அதில் முழுமையாக செயல்படுகிறார். பிதாவாகிய தேவன் தான் இந்த மாபெரும் ரட்சிப்பின் திட்டத்தை அவர் ஏற்படுத்தினவர். ஆகினால தான் அந்த பிலேயாம் சொல்லும்பொழுது அங்கே சாத்தானுக்கு அடையாளமாக சாத்தான் மூலியமாக வந்த சாபத்தை ஜனங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க விடாமல் ரட்சிப்பின் திட்டத்தை நமக்காக ஏற்படுத்தினார். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பினாலே அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றும்படிக்காக சிலுவையில் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த சாபத்தை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிஜமான விதத்தில் ஆசீர்வாதமாக மாற்றி கொண்டிருக்கிறார். ஆகியனால தான் நம்ம வாசித்த அந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு விட்டால் மாத்திரம் போதாது, மாறாக ஆண்டவர் இயேசுவினிடத்தில் அன்பு கூற வேண்டுமாம். அவரை ஜெபத்தில் தேடுகிறவர்கள், சபையாக கூடி வந்து அவரை ஆராதிக்கிறவர்கள், அவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிய தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள், ஏதோ ஒரு பாவத்தில் தவறி விழுந்து விடும் பொழுது கூட அவர்கள் உடனே அதை மறைக்காமல் அறிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படுகிற அந்த அனுபவத்தில் இருக்கிறவர்கள், இவர்கள்தான் ஆண்டவர் இயேசுவை அன்பு கூறுகிறவர்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம், உபாகமம் 28 சொல்லப்பட்டிருக்கிற நியாயப்பிரமாணத்தினால் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், உன்னதங்களில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் பெற்று சுதந்திரித்து கொள்ளும்படிக்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இனி ஒரு சாபமும் இராது. அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் விரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தின் மேலே கண்ணோக்கமாக இருக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுடைய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றும்படிக்காகவே உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தீர். அவர் சிந்தின வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே எங்களுடைய சாபங்களை எல்லாம் நீர் ஆசீர்வாதமாக மாற்றிவிட்டீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படிக்காகவே எங்களை அழைத்த தேவன், ஆசீர்வாதமான சந்ததியாகவே எங்களை நீர் ஆக்கியிருக்கிறதற்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரிடத்தில் அன்பு கூறாதவர்கள் இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டு இருந்தால் கர்த்தாவே, நீர்தாமே இந்த வசனத்தின் மூலியமாக தெளிவுபடுத்துவீராக, மனக்கண்களை திறந்தருள்வீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இரட்சிப்பையும் மீட்பையும் பெற்றுக்கொண்டு அவரை அன்பு கூறுகிறவர்களாக நீர் மாற்றிவிட்டு அவருடைய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றி விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்படியாக உம்முடைய கிருபைக்கு ஆசீர்வாதத்திற்கு ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.